கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று வதை தாரை கடுமையான தீமை தரக்கூடியது. வாக்குவாதங்கள் ஏற்படும். துன்பம், துயரம், வம்பு, வழக்கு, அடிதடி, அசுப செய்தி, பொருள் இழப்பு. இன்று பதினாறாவது நட்சத்திரம் வம்பு சண்டை. இன்று சந்திரன் பலம் இருபத்தைந்து சதவிகிதம் உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை துதியை புதன்கிழமை அதிகாரப்பட்சி தினம். இன்று ராசியான நாளாகும். இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும். காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை. சாவு பூஜ்ஜியம் விழுக்காடு மிக பெரிய தோல்வி. தங்கள் அன்பு குடும்பத்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பில் எளிதாக பார்க்கலாம்.